பார்க்க போகிறோம்னா வந்து சீன பெருஞ்சுவர் பார்க்க போகிறோம். இது நாளைக்கு வந்து தியானம் ஸ்கொயர் பார்க்க போகிறோம்.
எவ்வளோ கும்பல்னு சொல்லிட்டு எவ்வளோ
எவ்வளோ ஹைட்டு பாருங்க. ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க பாருங்க. கிரேட் வால் டிக்கெட்டு நடக்கணும் போல நிறையா பாருங்க. 1505வது வருஷத்துல வந்து கட்டியிருக்காங்க. ஏறி வந்து வார் பண்ணுறதுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப அப்படியே இன்ச் பை இன்ச்சா
கொரியா வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
கிரேட் வாலுக்கு மேலே வந்துட்டேன். எவ்வளோ தூரம் நடக்கிறது ரொம்ப. என்ன ராஜி, அந்த சைனீஸோடைய பழங்காலத்து அந்த ஸ்டைலில் வந்து யாரு பாருங்க. ரொம்ப பசிங்க. வந்தாச்சு. இது exit.
Welcome to my channel all in one. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வந்து சீன பெருஞ்சுவர் பார்க்க போகிறோம். அதாவது கிரேட் வாலு. இது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ இது இங்கே நம்ம வந்து புல்லட் ட்ரெயினில் போக போகிறோம் இன்றைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு வந்து தியானம் ஸ்கொயர் போக போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய பீஜிங்கில் இருக்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக அப்டேட் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து சைனா பற்றின விஷயங்கள் எல்லாமே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ புல்லட் ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு நம்ம. ஸோ அப்படியே வந்து நம்ம இங்கே பாஸ்போர்ட் கொடுத்து செக் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே வாங்க நம்ம போகலாம். போயிட்டு நம்மளோட கம்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
பாஸ்போர்ட்லாம் செக் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய டிஸ்பிளே இருக்கும். நம்ம போகிறது வந்து இந்த ட்ரெயின் 8:15க்கு இருக்குது. ஸோ யாங்கிங் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு போகிறோம். அது பக்கத்தில் தான் வந்து கிரேட் வால் இருக்குது. ஸோ நம்ம அங்கேயே போகிறோம். ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 8:15க்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு 50 மினிட்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. டைம் வந்து இப்போ தான் 7:50 ஆகுது. பாருங்கள், வெக்கேஷன்னால எவ்வளோ கும்பல்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ புல்லட் ட்ரெயின் தான் இதுக்கும் புக் பண்ணியிருந்தோம். ஆ ஓ அங்கே நெல்
往里边站，往里，让白色里边站。
前点，前点。இதில் பாருங்கள், இதில் கேரேஜ் நம்பர்ஸ், ட்ரெயின் நம்பர் எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும். நம்ம வந்து 3 போனோம். 11 தான் இருக்குது. பெரிய ட்ரெயினுங்க. ஒவ்வொரு கேரேஜும் ரொம்ப நீளமாக இருக்குது. காமிக்கிறேன் பாருங்க. இதை வச்சுக்கோங்க. இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த கேரேஜ். அதுக்கப்புறம் எந்த கேரேஜ் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. ட்ரெயினுடைய கலர் எல்லாமே வந்து ஃப்ளைட்டுடைய கலர் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த எண்டில் ஒரு டோர் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ஒரு கேரேஜ். எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி டபுள் இன்ஜின் கொடுப்பாங்க போல. இப்படி போகுதுங்க ட்ரெயின். அதனால தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு தெரியல. டபுள் இன்ஜின் சொல்லிட்டு இங்கே பாரு, அப்படியே டோப் பண்ணியிருக்காங்க.
டபுள் டபுளாக டோப் பண்ணியிருக்காங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க ரெண்டு இன்ஜினை. அதனால இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போதா என்னன்னு தெரியல. இங்கே வந்து பஞ்சுவாலிட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. கரெக்டாக டைமுக்கு ட்ரெயின் இருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு எக்ஸாம் ஏதாவது ப்ராப்ளம் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. ட்ரெயின் ட்ராக்கு கூட எப்படி பாருங்க, ஒரு குப்பையுமே இருக்காது ட்ரெயின் ட்ராக்ல. என்ன பண்ணுறீங்க ராஜி?
வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த இட்லிய வேற வழி இல்லாம சாப்பிட்டுட்டேன்.
இங்கே வந்து என்னன்னா வந்து மோஹிதாவுக்கு வந்து சைனீஸ் ஃபுட் எதுவுமே பிடிக்க மாட்டேது. அதனால வந்து இட்லி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதான் சாப்பிட்டேன், இட்லியும் தக்காளி தொக்கும். ஸோ ஆத்திர அவசரத்துக்கு வந்து ஏதாவது யூஸ் ஆகும் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2 நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன ராஜி?
ஆமா, கண்டிப்பா.
எங்களுக்குமே வந்து அந்த டேஸ்ட்டு தான் பிடிக்கும். ஏதாவது ஒரு அக்கேஷனலாக ஒரு டைம் 2 டைம் சாப்பிட்லாம். சில நேரத்தில் ரொம்ப இதாயிடுது என்ன ராஜே ஃபுட்டு?
பிடிக்க மாட்டேங்குது. சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்க மாட்டேங்குது.
ராஜி பாருங்க, கிளிமஞ்சாரோ மாதிரி இருக்காங்க ராஜி. கிளிமஞ்சாரோ இது மஞ்சாரோ. ஒரு வழியாக கண்டுபிடிச்சி உட்காந்தாச்சுங்க. பாசம் தெரியாத ஊரில் ட்ரெயின் அந்த ட்ரெயின் இந்த ட்ரெயின் சொல்லிட்டு மாறி மாறி வந்து கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாம் டிரான்ஸ்லேட்டர் தான். ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டால் ஒரு சில நேரத்தில் வந்து அந்த போர்டு வச்சுருக்காங்களே, அது கொஞ்சம் டைரக்ஷன் ஈஸியாக ஒர்க் ஆகுது. சில நேரத்தில் வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. அது ரொம்ப அதனால் வந்து நீங்கள் எப்போயுமே சைனாலாம் வந்துட்டீங்கன்னா, ஏதாவது வெளியே போகிறீங்க, ஏதாவது சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி கிளம்பிடணும். எக்ஸ்ட்ரா நம்ம கையில் வந்து ஒரு 40 மினிட்ஸ் இருக்கணும். ஏன்னா இடம் தெரியாமல் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா டைம் போயிடும். உங்களுக்கு இடம் தெரியுது, நீங்கள் டேரெக்டாக போயிடுவீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தால் கூட வேகமாக ஓடி போய் கூட ட்ரெயின் பிடிச்சிடலாம் நம்ம ஊர் மாதிரி. ஆனால் இங்கே வந்து ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள ஒரு 10 நிமிஷம் ஆயிரும். சிம்பிள் மேட்ரு புரிய வைக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆயிரும் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அது பண்ணி. அதனால் முன்னாடி வர்றது பெஸ்ட். மோஹிதா எம்மியாப்பா தங்கம், எம்மி இங்கே பாரு, அப்பா பாரு, எம்மி சப்ஸ்கிரைப் சொல்லுப்பா, சப்ஸ்கிரைப்.
நல்லா இருக்காடா?
ட்ரெயின் விட்டு இறங்கியாச்சுங்க. அப்படியே கிரேட் வாலுக்கு போக வேண்டியதான். ஓ எவ்வளோ ஹைட்டு பாருங்க எலிவேட்டர் மட்டும்.
ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் அனுப்புறாங்க.
ஆமாம், ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் விட்றாங்க. இல்லை மொத்தமாக விட்டா அவ்வளோதான்னு சொல்லிட்டு. எவ்வளோ பேர் பாருங்க, எல்லாம் கிரேட் வாலுக்கு தான் போகிறாங்க.
எவ்வளோ ஸ்டெப்ஸு.
ஆமாம், ஃபுல்லாக பஸ்ஸு தான். எவ்வளோ பஸ்ஸு, ரோப் காரும் இருக்குது. நம்ம இங்கேருந்து ரோப் காரில் புக் பண்ணோன்னா இங்கேருந்து அனுப்பிச்சி இறக்கி விட்ருவாங்க. நிறையா ஃபாரினர்ஸ்லாம் இருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து நிறையா பேர் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, கிரேட் வால் என்ட்ரன்ஸில் தான் நம்ம டிக்கெட் எடுக்கணுமா, அதனால் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிகரெட்டு, அதுக்கப்புறம் இந்த லைட்டரு, இந்த மாதிரிலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கிரேட் வாலுக்கு வந்தீங்கன்னா லைட்டர் இது எல்லாமே எடுத்துகிட்டு வராதிங்க. அந்த ஃபயரிங் நடக்கிறது எல்லாமே, அதுக்கப்புறம் ஷார்ப்பான ஐட்டம்ஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. யாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க எல்லாமே வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. செம்ம கும்பலுங்க இன்றைக்கி. ஆக்சுவலி டெய்லி இப்படி தான் கும்பல் இருக்குமா. இந்த நம்ம கூட வந்தார்ல இவர் சொன்னார். இவர் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுகிறாரு நல்லா. அவர் வந்து டீச்சராக இருக்கார் போல, ப்ரொஃபஸராக இருக்கார், ரிசர்ச் பண்ணுறாரு, கேன்சர் ரிசர்ச் பண்ணுறாராம். ஸோ அவர் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறாரு. அவர் யதார்த்தமாக மீட் பண்ணேன், அதனால் வந்து இது இருக்குது. ஆனால் சைனாவில் சுற்றி பார்க்கணுன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் நடக்கணும். நீங்கள் உங்களுக்கு வந்து எந்த வெஹிக்கிள் எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க, நீங்கள் நடந்து தான் ஆகணும். இப்போ 1 கிலோமீட்டருக்கு நாங்கள் நடக்கணும் டிக்கெட் வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் கிரேட் வால் மேலே இருக்கும். இதான் டிக்கெட்டு. இங்கே பாருங்கள், இந்த ராஜி டிக்கெட் இந்தா. இதான் பாருங்கள் கிரேட் வால் டிக்கெட்டு. 70 RMB, 2 ticket. ஒரு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா 35 RMB வருது. அப்படின்னா வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு டிக்கெட் 400 ரூபா.
400 கிட்ட.
ஸோ வாங்க போகலாம். டிக்கெட்டு வந்து நம்ம டிக்கெட் வாங்கணும்னா நீங்கள் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு, எல்லாத்துக்குமே நீங்கள் பாஸ்போர்ட்டு தான்.
பாஸ்போர்ட் இல்லாம.
ஸோ பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவுண்டரில் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகணும். ரொம்பலாம் டிக்கெட்லாம் ரொம்பலாம் காஸ்ட்லியாக இருக்காது. ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் புக் பண்ணால் அந்த கவுண்டரில் நிற்க தேவையில்லை. ஸோ ஆன்லைனில் கொஞ்சம் டிமாண்டாக இருந்துச்சு, அதனால் நான் ஆஃப்லைன் தான் வாங்கினேன். ஆனால் ரொம்ப கும்பல்லாம் இல்லை, சீக்கிரம் வந்து இது பண்ணியாச்சு. ஸோ நம்ம வாங்க இப்போ கிரேட் வால் உள்ளே போகலாம். பாருங்கள் எல்லோரும் போயிட்டுருக்காங்க. பிகினிங்லேயே இவ்வளோ இதாக இருக்குது, ஹார்டாக இருக்குது, நடக்கணும் போல் நிறையா. பாருங்க எவ்வளோ அப்படியே கால் நடக்க முடியாத அளவுக்கு போகிறாங்க ராஜி. எப்பயும் இவ்வளோ கும்பல் இருக்குமா? இன்றைக்கி தான் இவ்வளோ கும்பலா இல்லையா? ஹாலிடேனால என்னன்னு தெரில. இங்கே பாருங்க, அங்கே வரைக்கும் போகுது. இங்கே பாருங்க. சரிங்க, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நடப்போம். எவ்வளோ தூரம் நடக்குங்க பாருங்க, ரொம்ப தூரம் நடக்கணுமா, அங்கே வரைக்கும் போகுது. சரி வாங்க நடந்து பார்ப்போம். வந்தாச்சு, பார்க்காம போக முடியாது. சரி, ரொம்ப குளிராக வேற இருக்குது, அதுதான் பிரச்சனை. இல்லைன்னா வந்து கொஞ்சம் நடக்கலாம். மோகிதா வேற இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக வேறு இருக்குது, கஷ்டமாக. எப்படி போகுது பாருங்க, எல்லா ஃபோட்டோ அது இதாக எடுக்கிறாங்க.
இங்க பாருங்க, இது வழியாக தான் வந்தோம் நம்ம. நாம் எடுத்தோம்ல, நான் வந்தால் அது வழியாக தான் வந்தோம். அதுதான் என்ட்ரன்ஸு. மக்கள் மேலே போயிட்டு இருக்காங்க. இந்த வியூ நல்லா இருக்குங்க. வாங்க. அப்பா எவ்வளோ கும்பல். சாரி, பாருங்க, இப்போ தான் நம்ம இங்கேயே தாண்டி போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரில, அதை உள்ளே போய் பார்க்கலாம். இது ஒரு டவரு போலங்க. இது உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
原来这地方都是住人的，知道吧？
இதுக்குள்ளே தான் வந்து சோல்ஜர்ஸ், அப்போ அந்த காலத்தில் அந்த சோல்ஜர்ஸ் வந்து நின்று பாரா காப்பாங்க போல்.
这里边可以住人，有房顶的。
இந்தா ரெண்டு அவங்க வந்து எல்லா இடத்துலையும் இவங்க நிற்கிறாங்க செக்யூரிட்டி. பாருங்க எவ்வளோ கும்பலுங்க, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. இப்போ வந்தோம்ல, இதுதான் வாட்ச் டவரு. அந்த காலத்தில் வந்து சோல்ஜர்ஸ்லாம் உள்ளே நின்று தன்னுடைய ஏரியாவை பாதுகாக்கிறதுக்காக வந்து உள்ளே நின்று பாதுகாப்புக்காக நிற்பாங்க. வாட்ச் பண்ணுவாங்க, வேறு யாராவது எனிமீஸ் வர்றாங்களா இல்லையான்னு. பாருங்க, பில்டிங்லாம் பழைய காலத்து பில்டிங்காக இருக்குது. அப்படியே போகுது பாருங்க. அங்கே டவரு மேலே ஏறி பார்க்கலாம். முடியல, எப்படி எப்படி மேலே ஏறி கிடக்குறதுன்னு தெரில.
கேபிள் கார் இருக்குன்னு போட்டிருக்கு.
கேபிள் கார் இங்கே பாருங்க. Walk slowly in rain and snow. வந்து பீஜிங் வந்து ரொம்ப ஸ்னோஃபாலுக்கு வந்து ரொம்ப ஸ்னோஃபால் எக்ஸ்ட்ரா இருக்கும் எப்பயுமே வின்டரில். இன்னுமே வந்து ஸ்னோஃபால் இருக்குது. அதனால் இந்த ஃப்ளோர்லாம் வந்து ஐஸ் ஆயிரும். அப்போ அந்த சமயத்தில் நம்ம நடந்தோம்னா ரொம்ப வழுக்கும். அதுக்காக அந்த போர்டு வச்சுருக்காங்க. ஆச்சரியமாக இருக்குது. நோ ஸ்மோக்கிங் வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஸ்மோக்கிங் ஸ்மெல் வராது பாருங்க. இல்லைன்னா எல்லா இடத்துலையும் ஸ்மோக் பண்ணுவாங்க. இந்த கிரேட் வால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1505வது வருஷத்தில் வந்து கட்டியிருக்காங்க. மிங் டைனாஸ்டி அந்த பீரியட்ஸில் அவங்க தான் வந்து லாஸ்ட்டாக இருந்த எம்பையர்ஸ். அவங்க வந்து தன்னுடைய எனிமீட்டிருந்து இந்த பீஜிங் சிட்டியை பாதுகாக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த வாட்சிங் டவர்ஸ், இந்த இதெல்லாம் வாட்சிங் டவர்ஸ் இது கட்டியிருக்காங்க. இந்த வாட்சிங் டவர்ஸ் கட்டினதுக்கப்புறம் இருந்து எனிமீஸ் வர்றாங்களா இல்லைன்னு வாட்ச் பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த டவர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இது வந்து 1505வது வருஷம் கட்டியிருக்காங்க. வந்து உலகத்திலேயே பெரிய அதிசயம், ரொம்ப லென்த்தானது, எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி. ஸோ இந்த டவருக்குள்ளே வந்து பார்க்குறேன் பாருங்கள். டவருக்குள்ளே வந்து சோல்ஜர்ஸ் வந்து வாட்ச், அதாவது வந்து இந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வாட்ச் பண்ணுவாங்கல்ல, அவங்க நின்று வாட்ச் பண்ண இடத்தையும் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இங்கே நின்று தான் வாட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே நின்று பார்த்தீங்கன்னா வந்து என்டையர் திங்ஸ் வந்து இது பண்ணுவோம் பாருங்களேன். ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் மலையெல்லாம் ஏறி வந்து வார் பண்ணுறதுக்கெல்லாம் வந்திருக்காங்க, சண்டை போடுறதுக்கு, போர் புரிஞ்சு இடத்துக்காக. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக மலை தான் இருந்தாலும் அந்த மலை மேலேயே வந்து இந்த சோறு சீன பெருஞ்சுவர் கட்டியிருக்காங்க. இங்கேருந்து தான் சோல்ஜர்ஸ் வந்து வாட்ச் பண்ணுறது. இதுக்கு தான் வாட்சிங் டவர்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 சோல்ஜர்ஸ் வந்து நின்று வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி. இப்போ 2024ல் ராஜி வந்து வாட்ச் பண்ணுறாங்க, யாராவது எனிமீஸ் வர்றாங்களா இல்லையான்னு. 1505வது வருஷத்தில் ஏதோ ஒரு சோல்ஜர்ஸ் வாட்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ ராஜி இந்த வாட்சிங் பாயிண்ட்ல இருந்து வாங்க, எனிமீஸ் யாரும் இல்லை. இப்போல்லாம் காலம் மாறி போச்சு. ராஜி வா.
இந்த சுவர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து செங்கலை வச்சு தாங்க கட்டியிருக்காங்க. செங்கலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலும் வந்து அந்த அரிசி இருக்குல்ல, அரிசி சாந்தை வச்சு தான் வந்து இது கட்டினாங்களாம். ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த சாந்து வந்து உள்ளே வந்து இந்த வால் மேலே வந்து செடியெலாம் வளர விடாதான்.
நல்லா பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேலே இருந்து வியூ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க மனிதர்கள்லாம் எப்படி போகிறாங்க, நாட்டு மந்த மாதிரி ரொம்ப அப்படியே இன்ச் பை இன்ச்சாக தான் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறதுன்னு தெரியல. எப்படி இருக்கு பாருங்க, வியூ சூப்பராக இருக்கு. இதுதான் வாட்சிங் டவர் பாருங்க. இங்கே இருக்கா அந்த ஹோல் இருக்கா, அங்கே இருந்தால் வெளியே பார்க்குறது.
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வாட்சிங் டவர்ஸ் பக்கம் தான் அங்கங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வாட்சிங் டவர்லாம் அப்படியே ஜாயின் பண்ணிட்டாங்க.
அந்த அதுவா?
ஆமா, இந்த மாதிரி வாட்சிங் டவர்ஸ் பக்கம் தான் ஃபர்ஸ்ட்லாம் வச்சிருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க பாதுகாப்புக்காக எல்லாத்தையும் யுனைட் பண்ணிட்டாங்க. இந்த வால் வந்து மங்கோலியா வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அது ஃபுல்லாக வந்து என்னது கிரேட் வால் தான் அப்படியே போகுது ஃபுல்லாக. கும்பல் கம் இங்கே இருந்து இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பாருங்க. அங்கே இருந்து வந்தோம், நம்ம அங்கே இருந்து வந்தோம் பாருங்க. அதே மாதிரி இந்த சைடு இருக்கும். இதாங்க அந்த டாப்பர் வியூல இருந்து இது வியூ. டாப்பர் மேலே வந்துட்டேன், மேலே கிரேட் வாலுக்கு மேலே வந்துட்டேன். மேலே இருந்து வியூ பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்க. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க.
அங்கே வரைக்கும் போகுதுங்க, மேலே வரைக்கும் போகுது. அதே மாதிரி இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடும் போகுது பாருங்க. ஸோ அப்படியே போய் அப்படியே இந்த அங்கே அப்படியே போகுது. ஸோ ஃபுல்லாலாம் நம்மளாலாம் கவர் பண்ண முடியாது. ஸோ ஜஸ்ட்டு பார்த்தாச்சு. ஸோ எல்லாருமே பாருங்க டயர்டாகி உட்காந்துருக்காங்க. காட், இங்கே பாருங்கங்க, இப்படியே நம்ம வந்தோம்ல, இப்படி வந்து இப்படி கீழே இறங்கி இப்படி மேலே போனோம்னு வச்சுங்களேன், அப்படியே அந்த சைடும் போகலாம் பாருங்க. ஃபுல்லாக பாருங்க. எப்பா எவ்வளோ தூரம் நடக்கிறது, ரொம்ப கஷ்டம் பாருங்க. அந்த சைடு வரைக்கும் போகுதுங்க, ரொம்ப கஷ்டம். அந்த அங்கே பாருங்க, அங்கே அந்த அந்த சைடு வரைக்கும் போகுது. ஸோ நம்ம இதான போய் கீழே இறங்கிட வேண்டியதான், முடியாது சாமி. ரோப் கார் மாதிரி ஒன்று புக் பண்ணியிருக்கோம், அவர்கிட்ட தான் கொடுக்கணும். ஓகே ஷீஷே, இந்த டிக்கெட்டில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம வந்து போக போகிறோம் சறுக்கிக்கிட்டு. ஸோ ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஒரு டிக்கெட்டு வந்து 80 RMB. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 850 ரூபா வரும். ஸோ போய் பார்க்கலாம், ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ரொம்ப செம்ம கும்பல், எல்லாத்துலேயுமே செம்ம கும்பல். ஒருவேளை அந்த நியூ இயர் செலிப்ரேஷனால் அவ்வளோ கும்பல் இருக்குன்னு நினைக்கிறேன், ஹாலிடேஸ்னால எல்லா இதுலேயுமே கும்பலாக இருக்குது. ஸோ வாங்க கீழே போய் பார்க்கலாம். இது ரோப் கார் கிடையாது, இது டிஃப்ரெண்ட்டு. நான் கீழே காமிக்கிறேன் பாருங்கள், வித்தியாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் போகிறேன், பார்க்கலாம் கீழே என்னன்னு சொல்லிட்டு. நான் டிரைவருங்க பாருங்கள், பெல் அடிச்சோன்னா போகிறாரு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுவார் அப்படியே, அவ்வளோதான். கார் வருதுங்க, இதுதான் நம்ம டிரைவருங்க. ஓகே ஆ ஓகே, இதுதான் நம்ம காரு. ஓகே யா ஓகே
别动啊！
okay okay okay.
OK，你看，是吧？
செம்மையா இருக்குங்க, ட்ரெயின் மாதிரி தான் இருக்கு பார்க்கறதுக்கு. பாருங்க, என்ன ராஜி, ராஜி பாருங்க, மொய்தா ஜாலியா. க்ளோஸ் போட்டிருக்கேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. யா
சைடுல நெட்டு மாதிரி போட்டிருக்காங்க, ஏதாச்சும் விழுந்தா கூட அடிக்கிறதுக்காக.
ஓ, ஃபோன் விழுந்தாவா? ஷார்ட் டைம். ஆமாம், ஓகே, ரொம்ப ஷார்ட் டைமுங்க. ஏறினதான் தெரிஞ்சிச்சு, அப்படியே வந்து இறங்கிட்டோம். நம்ம வந்து கீழே வந்தாச்சு. கையெல்லாம் அப்படியே எரியுது. இங்கே பாருங்க, இந்த இது போகுதுல்ல, இது வந்து நாங்கள் வந்து இறங்கிட்டோம். இது இறங்குனது. இறங்கினதுக்கப்புறம் வந்து மேலே எம்டியாக போவோம்ல, அதில் வந்து இதில் இவங்களை ஏற்றி இவங்களை வந்து இது கூப்பிட்டு போகிறாங்க, மேலே கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்த இடத்துல நாங்கள் மேலேருந்து கீழே வந்தோம், இவங்க கீழேருந்து மேலே போகிறாங்க. ஸோ எல்லாமே வந்து காசாக்கிடுறாங்க, எதுவுமே எம்டி கிடையாது. எல்லாமே வந்து இங்கே வந்து பணம் தான். ஸோ அப்படியே நம்ம கீழே வந்தோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் அப்படியே அந்த அந்த சைனீஸுடைய பழங்காலத்து அந்த ஸ்டைலில் வந்து பில்டிங்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. அங்கே கூட தெரியுது பாருங்க, அதான் வந்து இது, அதான் அங்கே தெரியுது பாருங்க. அங்கே தான் நம்ம ஏறி போனோம். சீன பெருஞ்சுவர் தெரியுது பாருங்க. இதான் இங்கே கூட அது இதுதான், அது கூட இதுதான் கிரேட் வால் தான், சீன பெருஞ்சுவர் தான். யானை தந்தத்தில் சீப்பு செய்கிறாங்க. யானை தந்த மாதிரி தெரிலையே ராஜி, இது வேற எதாவது இருக்குது. How much? How much?
Elephant, elephant.
மாட்டு கொம்பு ராஜி, மாட்டு கொம்பு. மாட்டு கொம்புல செஞ்சுருக்காங்க. பாருங்க, மாட்டு கொம்பு இருக்குல்ல, மாட்டு கொம்புல அந்த சீப்புலாம் செஞ்சுருக்காரு. என்ன
கொம்புலாம் டஸ்க்குன்னு நினைச்சேன்.
டஸ்க்கெல்லாம் கிடையாது. டஸ்க்கெல்லாம் உனக்கு என்ன, உனக்கு 35,000 இல்லை தராங்களா? இருக்கு, வாங்கியிருக்காங்க. அதில் கூட வந்து ஒரு பாக்ஸில் போட்டு தராரு அவர். ஸோ வாங்கியிருக்கேன் 10 யுவான். யா சீஷே யா 10 யுவான். நம்ம ஒரு காசு 120 ரூபா. எப்படி செய்கிறாரு பாருங்க. அதில் உருக்கி அப்படியே உருக்கி அந்த சூடில் வச்சு செய்கிறாரு பாருங்க, எப்படி பண்ணுறாருன்னு.
அதெல்லாம் ஒரு கலைத்துவம் தான். சூப்பராக செஞ்சுட்டாரு, டைல்ஸ் மாதிரி பாருங்க. அந்த இது இருக்குல்ல, அதில் உருக்கி இது பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து அப்படி பண்ணது தான். இது எல்லாமே அப்படி பண்ணது தான். செம்ம பசிங்க, என்ன சாப்பிட்ணுன்னு தெரில. அப்புறம் இது ஏதோ ஆயிலில் ஃப்ரை பண்ணி தந்தாங்க சிக்கனு, அதனால் வாங்கினோம். சிக்கன் வந்து இந்த 5 ஸ்டிக் இருக்குல்ல, இந்த 5 ஸ்டிக்கு வந்து 10 ஆரம்பிச்சு சொன்னார். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு 120 ஆரம், 120 ரூபா வரும். ஸோ அதை வாங்கிட்டு இருக்கோம் பாருங்க. இந்துவா? ஆ யா. இது பாருங்க, கரடி இருக்குங்க. கரடி இதில் உள்ள விட்டுருக்காங்க உள்ள. போலீஸ் பாருங்க, சைனீஸ் போலீஸ் எப்படி போகிறாங்கன்னு. சைனீஸ் போலீஸ்ன்னு தான் நினைக்கிறேன். அப்படியே வெளியே போகிறோம் நம்ம. இதை வெளியே எக்ஸிட் தான். எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படியே நம்ம எக்ஸிட் ஆகிறோம். ஸோ நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இது எக்ஸிட்டு. வெளியே எக்ஸிட் ஆகிட்டு ட்ரெயினுக்கு வர லேட் ஆயிடுச்சு. மறுபடிக்கும் நம்ம வந்து ஃபாஸ்ட் ட்ரெயினில் தான் போக போகிறோம், புல்லட் ட்ரெயினில். ஸோ இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் ஆகும். ஸோ வெளியே எக்ஸிட் ஆயாச்சுங்க, முடிஞ்சது. நம்ம வந்து ஃபாஸ்ட் ட்ரெயினுக்கு போகணும். டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, முடிச்சுக்கலாம் இதோட. என்னென்னா வந்து நீங்கள் சைனாவுக்கு வந்து சுற்றி பார்க்க வரணுன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். இப்போ கிட்டத்தட்ட வந்து நாங்கள் எவ்வளோ நடந்தோன்னு தெரியல. இப்போ இங்கேருந்து மேலே போனோம்ல, அதுவே வந்து நிறைய கிலோமீட்டர் நடந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. அதனால் நீங்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறையா நடக்கணும். சுற்றி பார்க்கணுன்னா வேறு எந்த டிரான்ஸ்போர்ட் எதுவுமே இருக்காது. வரும்போது வந்து அந்த ஸ்லேடிங் காரில் மாதிரி நாங்கள் வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் பரவாயில்ல, இல்லைன்னா அதுவும் நடந்திருக்கணும். ஸோ இதால் வீடியோ முடிச்சுக்கலாம். ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். See you in the next video. Bye bye. Tamil குடியாய் ஒன்றிணைவோம். சப்ஸ்கிரைப். ஸோ நம்ம வந்து பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். என்னன்னா வந்து எல்லா இடத்துக்குமே வந்து நடந்து தாங்க போகணும். எங்கேயுமே வந்து வெஹிக்கிள் வண்டி எதுவுமே இருக்காது. டிரான்ஸ்போர்ட் அந்தளவுக்கு இல்லை. அதாவது டூரிஸ்ட் பிளேசஸ்க்கு உள்ளே போயிட்டிங்கன்னா, டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைடாக இருக்கும். இங்கெல்லாம் நீங்கள் எல்லா இப்போ உள்ளே போனீங்கன்னா வந்து ரொம்ப தூரம் நடந்து போய் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நாங்களும் போயிட்டு செம்ம தூரம் நடந்துட்டு வந்தோம். கை கால்லாம் செம்மையாக வலிக்குது.
சைனாக்கு வந்து சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நடக்க பழகிக்கோங்க. அசால்ட்டாக 10 கிலோமீட்டர்லாம் நடக்க வேண்டியது வரும்.
ஆமாம், அதே மாதிரி யாராவது உடம்பு ரொம்ப குறைக்கணும், ஊரில் இந்தியாவில எல்லாம் குறைக்க முடியல அப்படின்னீங்கன்னா ஒரு 10 நாள் டூர் பிளான் மட்டும் போட்டுட்டு நீங்கள் சைனாக்கு வந்துடுங்க.
சைனாக்கு வாங்க.
நீங்கள் ரிட்டர்ன் 10 நாள் முடியும் போது, 10 நாள் இல்லை பாதியிலேயே கூட உங்களுக்கு உடம்பு குறைஞ்சிரும்.
எப்பா
அதுக்கப்புறம் நீங்கள் ரிட்டர்ன் ஊருக்கு போயிடலாம். ஸோ ஒரே கல்லில் 2 மாங்காய், ஊர் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், உடம்பு குறைஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆமாம், நிஜமா சைனாக்கெலாம் டூருக்கு வரணும்னு நிஜமா ஆசைப்பட்டீங்கன்னா சீரியஸாக நடக்க கற்றுக்கோங்க. நடக்க முடியலன்னா சைனாக்கெலாம் வந்து சுற்றி பார்க்கலாம் முடியாது.